நண்பர்களே, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம நம்ம Thulam today rasi palan channel மூலமா துலாம் ராசிக்கான ராசி பலன்களை மட்டுமே இங்கே பிரத்யேகமாக கண்டு வருகிறோம். மற்ற ராசிக்கான ராசி பலன்கள் உங்களுக்கு வேண்டும் என்றால் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க. நண்பர்களே, வீடியோக்கு இடையில நமது துலாம் ராசிக்கான முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல போறேன். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுசா நம்ம வீடியோவை பாருங்க. இன்றைய தினம்
பதினான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை.
தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம், ஐப்பசி மாதம்
இருபத்தி எட்டாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி பதிமூன்று நிமிடம்.
நல்ல நேரம்
காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை மூன்று மணி பதினைந்து நிமிடம் முதல் நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரை.
கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை.
பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை. குளிகை காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று காலை ஒன்பது மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் இன்று இரவு எட்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை பூரட்டாதி, பின்பு உத்தரட்டாதி. சந்திராஷ்டமம் ஆயில்யம் மற்றும் மகம் நட்சத்திரங்களுக்கு. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம்.
இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, துலாமில் சூரியன் செவ்வாய் மற்றும் புதன், விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன், மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு மற்றும் சந்திரன்.
நண்பர்களே, இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு என்னென்ன நன்மைகள் நடைபெறும் என்பதை அதற்கு முன்பாக நமது Thulam today rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். கூடவே ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். முக்கியமாக நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போதான் இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்கள் முக்கியமான விஷயங்கள் என்னென்ன செய்யணும் அப்படின்றத கட்டாயமாக தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம் ராசிக்கு நான்காம் இடத்தில் சனி பகவான் வலுவாக அமர்ந்துள்ளார். மேலும் இன்றைய தினம் ராசியிலேயே சூரியனுடன் செவ்வாய், புதன் ஆகிய கிரகங்கள் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இது தவிர ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இன்றைய தினம் சந்திரனுடன் குரு பகவான் இணைந்து காணப்படுகிறார். இன்று பிற்பகல் இரண்டு மணி இருபத்தி ஏழு நிமிடத்திற்கு பிறகு சந்திர பகவான் ஆறாம் இடத்திற்கு நகர்கிறார். இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கன்னிராசி அன்பர்களுக்கு மிகவும் ஒரு பணமழை கொட்டக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் வெவ்வேறு வழிகளில் அதிகரித்து காணப்படும் ஒரு நல்ல தினமாக அமையப்பெறுவீர்கள். இது தவிர உங்களுக்கு இன்றைய தினம் தொழிலும் மிகச் சிறப்பாகவே இருக்கும். குறிப்பாக இன்றைய தினம் டிரான்ஸ்போர்ட்டேஷன் சம்பந்தமான துறையில் உள்ளவர்களுக்கு மிகவும் ஒரு இனிய நாளாக அமையப்பெறுவீர்கள். சுற்றுலா ஏற்பாடு செய்யும் நிறுவனங்கள் மற்றும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் சம்பந்தமான வாகன போக்குவரத்து சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் ஆகிய நிறுவனங்களில் உள்ளவர்களுக்கு இப்பொழுது ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். உங்களுக்கு பண வரவுகள் அதிகரித்து தொழில் மிகச் சிறப்பாக மன நிம்மதி அளிக்கக்கூடிய ஒரு சிறப்பான தினமாக நீங்கள் அமையப்பெறுவீர்கள். தொழிலில் மிகப்பெரிய வெற்றிகளை நீங்கள் அடைய முடியும் என்பதை மறவாதீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட எண் எட்டு.
வெவ்வேறு காரணங்களால் உங்களுடன் சண்டை போட்டுக்கொண்டு பிரிந்து சென்றவர்கள் கூட இப்பொழுது தானாகவே விரும்பி வந்து உங்களுடன் இணைந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக, மன மகிழ்ச்சியான தினமாக நீங்கள் இன்றைய தினம் அமையப் பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமும் உண்டு. வாகன பராமரிப்பு செலவு மட்டும் சற்று கூடக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது ஏற்பட்டுள்ளது. வீடு, மனை, நிலம் போன்றவற்றை வாங்கக்கூடிய ஒரு எண்ணங்கள் நீங்கள் அதிகரித்து இன்றைய தினம் காண காணப்படுவீர்கள். வீடு வாங்கும் முயற்சிகளில் நீங்கள் செய்யும் அனைத்து முயற்சிகளும் சிறப்பான நல்ல ஒரு ஆதாயமான சூழ்நிலை ஏற்படுத்தி தரும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக மன மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் திருமணத்திற்கான ஒரு சிறந்த ஒரு சுபகாரிய பேச்சுக்களை நீங்கள் தாராளமாக நடத்தலாம். அனைத்து விதமான திருமண முயற்சிகளும் சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. எனவே நீங்கள் எதிர்பார்த்த நல்ல விரும்பிய வரன்களை நீங்கள் கிடைக்கப் பெறக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவதால் சுபகாரிய பேச்சுக்களை இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்களுக்கு சிறந்த நன்மைகள் அதன் மூலமாக உண்டு. மேலும் தனியார் துறை மற்றும் அரசு துறை என எந்த துறையில் நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கு பணிபுரிபவர்களுக்கு, அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு இன்றைய தினம் பதவி உயர்வுகள் தானாக தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். நீண்ட நாட்களாக நீங்கள் ஏதாவது பதவி உயர்வை எதிர்பார்த்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக இன்று அது குறித்த தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவதால் உங்களுக்கு இன்றைய தினம் மிகவும் ஒரு மகிழ்ச்சியான தினமாக நீங்கள் அமையப்பெறுவீர்கள். இது தவிர உங்களது குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், உறவினர்கள் அனைவரும் உங்களுடன் பாசத்துடன் ஒரு நேயத்துடன் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவதால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் மற்றும் மன நிம்மதிகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் உங்களது பேச்சு திறமை, இதமான பேச்சு திறமை அதிகரித்து அதன் மூலமாக நீங்கள் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்திருந்த காரியங்களை சிறந்த பேச்சு திறமையின் மூலமாக நீங்கள் செய்து முடிக்கக்கூடிய ஒரு தினமாக அமையப்பெறுவீர்கள். உங்களது உறவினர்களின் பலம் மற்றும் பலவீனத்தை இன்றைய தினம் நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான தினமாகவும் நீங்கள் அமையப்பெறுவீர்கள். இது தவிர வியாபாரம் சம்பந்தமான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறுவதால் மன நிம்மதி மற்றும் மன மகிழ்ச்சி அதன் ஆகியவை அதன் மூலமாகவும் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான தினமாக இருக்கும். சுபகாரியம் தொடர்பான சில நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான தினமாகவும் இன்றைய தினம் நீங்கள் அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டியது தாராளமான மனப்போக்கை நீங்கள் உருவாக்கி செயல்படுவது அவசியம். அன்பு, பாசம் என எதுவாக இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் அன்லி அன்லிமிட்டடாக இன்றைய தினம் காட்டுங்கள். இன்றைய தினம் எதிர்மறையான சிந்தனைகளை, உங்களது வாழ்க்கை குறித்த தவறான எண்ணங்களை மற்றும் இன்றைய தினம் உங்களது மனமுடைந்து போகக்கூடிய சில நெகட்டிவான விஷயங்களை நீங்கள் தவிர்த்து விடுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. இன்றைய தினம் பிச்சைக்காரனை போன சிந்தனைகளை நீங்கள் அழித்து விடுங்கள். உங்களுக்கு தாராளமான ஒரு மனப்போக்கை உருவாக்கி கொள்ள கொண்டு சிறப்பாக செயல்பட நீங்கள் முயற்சி செய்யுங்கள். இன்றைய தினம் நீங்கள் உங்களுக்கு உடன் பிறந்தவர்கள் யாரேனும் உங்களிடம் கடன் கேட்டால் கண்டிப்பாக நீங்கள் கொடுப்பீர்கள். அதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு உள்ளது. இருப்பினும் உங்களது பொருளாதாரத்தில் இன்றைய தினம் நல்ல ஒரு சிறப்பான சூழ்நிலை ஏற்படுவதால் நீங்கள் பொருளாதாரத்தை பாதிக்காத அளவிற்கு கடனை கொடுப்பது மிகவும் நல்லது.
இன்றைய தினம் மொத்தமாக உங்களுக்கு ஒரு சிறந்த நாளாக அமைய பெறுவீர்கள். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய, நியாயமாக கிடைக்க வேண்டிய அனைத்து நன்மைகளும் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக நீங்கள் அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் நம்பகமானவர் என்று நினைத்த சிலரை பற்றிய உண்மையான குணத்தை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அவர் இன்றைய தினம் உங்களை கைவிடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுவதை நீங்கள் உணர்வீர்கள். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு நல்ல ஒரு காதல் மனநிலையில் நீங்கள் இருப்பீர்கள். நிறைய வாய்ப்புகள், நல்ல வாய்ப்புகள் நீங்கள் கிடைக்க பெற்று மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு நாள்களாக நாளாகவும் இன்றைய தினம் நீங்கள் அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் புதிய கண்காட்சிகளிலும் அல்லது செமினார்களிலும் நீங்கள் பங்கேற்கலாம். இதனால் உங்களுக்கு அறிவு வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை நீங்கள் வாய்ப்புகளை இன்று பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் நேரத்தை செலவிடுவதை முக்கியமாக கவனத்தில் கொள்ளுங்கள். இதனால் உங்களது மிகச்சிறந்த நாளாக இன்றைய தினத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும் என்பதை மறவாதீர்கள். இன்றைய தினம் ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருந்தாலும் ஆரோக்கியத்தின் அடிப்படையில் இயங்குவதுதான் உங்களுக்கு நன்மை பயக்கும். இது இன்றைய தினம் நீங்கள் உடற்பயிற்சி செய்வது, யோகா செய்வது போன்றவற்றை செய்வதன் மூலமாக உங்களது மன மகிழ்ச்சிகளையும் மற்றும் மன நிம்மதியையும் மேலும் அதிகரித்துக் கொள்ள முடியும். இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட நிறங்கள் கிரே மற்றும் ஒயிட். உங்களது தொழில் இன்றைய தினம் மற்ற நாளை கம்பேர் பண்ணும்போது இன்றைய தினம் உங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். தொழிலில் சிறந்த வெற்றிகளை நீங்கள் பெறக்கூடிய ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உள்ளது. அசையா சொத்துக்கள் வாங்குவதற்காக நீங்கள் எந்தவித முயற்சிகளையும் எடுக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமையப்பெறுவீர்கள். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாகவும் மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது உறவினர்களை பற்றிய நல்ல ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்படுவதால் அதன் மூலமாகவும் மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களது முயற்சிகள் அனைத்தும் சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவதால் நீங்கள் நீண்ட நாட்களாக யோசித்து வைத்திருந்த அனைத்து முயற்சிகளையும் அனைத்து திட்டங்களையும் இன்றைய தினம் நீங்கள் நிறைவேற்ற முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களது திட்டங்கள் மற்றும் லட்சியங்களை குறித்த அனைத்து முயற்சிகளையும் நீங்கள் கண்டிப்பாக இன்றைய முயற்சி செய்தால் அது ஒரு நல்ல பலனை நீங்கள் தருவதை உணர முடியும் என்பதை மறவாதீர்கள். இன்றைய தினத்தை சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட எண் எட்டு. நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது கனிவான பேச்சுகள் மூலமாக நீண்ட நாட்களாக எவ்வளவோ முயற்சி செய்து முடிக்காத சில விஷயங்களை கூட, காரியங்களை கூட இன்றைய தினம் உங்களது கனிவான பேச்சுக்கள் மூலமாக நீங்கள் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை உண்டு. எனவே இன்றைய தினம் உங்களது பேச்சு திறமையை பயன்படுத்த மறவாதீர்கள். கண்டிப்பாக நல்ல மிகப்பெரிய வெற்றிகளை பெறுவீர்கள். நமது துலாம் டுடே ராசி பலன் சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக இன்றியமையாத ஒன்றாக உள்ளது என்பதை மறவாதீர்கள். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் பலம் மற்றும் பலவீனங்களை நீங்கள் தெரிந்து கொண்டு அதற்கேற்ப செயல்படக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். நீண்ட நாட்களாக உங்களுக்கு நம் நம்பகமானவராக இருப்பதாக நீங்கள் நினைத்தவர்கள் கூட இன்றைய தினம் உங்கள் அவர்களது நம்பகத்தன்மையை உறுதி செய்யாத ஒரு நிலையை நீங்கள் உணர்வீர்கள். அவர் உங்களை கைவிடக்கூடிய ஒரு சூழ்நிலையை நீங்கள் உணர்ந்து அதை அதை நீங்கள் சுதாரித்து செயல்படுத்தி கொண்டு உங்களது வாழ்க்கையில் மிக முக்கியமான சில முடிவுகளை எடுத்துக்கொள்வீர்கள். எனவே இன்றைய தினம் நீங்கள் மற்றவர்களின் பலம் மற்றும் பலவீனத்தை தெரிந்து கொண்டு அதற்கேற்ப நீங்கள் சாதுரியமாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படும். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபாரம் சம்பந்தமான சில உதவிகள் கிடைக்கப் பெறுவதால் உங்களுக்கு மன நிம்மதிகள் மேலும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. இன்றைய தினம் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை, நல்ல ஒரு வருமானங்கள் ஈட்டக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளது. சுபகாரியங்கள் தொடர்பான நிகழ்ச்சிகளில் நீங்கள் இன்று கலந்து கொண்டு அதன் மூலமாகவும் மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைந்துள்ளது. இதனால் உங்களுக்கு அதன் மூலமாகவும் மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். நீங்கள் செய்யக்கூடிய மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு நல்ல தினமாக இன்று அமைந்ததால் உங்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான நாள். நண்பர்களே, இன்றைய தினத்தில் நமது துலாம் ராசி அன்பர்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் மற்றும் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண்ணை வீடியோவின் இடையில் நான் கூறியிருக்கிறேன். ஸ்கிப் செய்து பார்த்தவர்கள் மீண்டும் அதை முழுமையாக பார்த்தால் தெரிந்து கொள்ள முடியும்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால லைக் பண்ணிக்கோங்க. நீங்க புதியவராக இருந்தால் இப்போது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பது பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் நம்ம ராசி பலனை தெரிஞ்சுக்கட்டும். மீண்டும் நாளைய காலை நாளைய ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.